எப்படி வந்து வள்ளலார் கடலூர் மையத்தில் வந்து 24 மணி நேரம் அடுப்பு எரிஞ்சிக்கினே சமைச்சு போட்டுன்னு இருப்பாங்களோ, அந்த மாதிரி டி நகரில் ராஜாபாதர் தெருவில் vijayakanth ஆஃபீஸ். ஒரு சாதாரண ப்ரொடக்ஷன் மேனேஜரோட தயாரிப்பாளராக உயர்த்தி பார்த்த அழகு பார்த்தவர், நண்பர்களுக்கெல்லாம் படம் பண்ணி கொடுத்தவர். 2 நாள் என்னை பார்க்கலன்னா என்னை தேடி என்னுடைய அலுவலகத்துக்கே வந்துடுவார். டேய் 2 நாள் ஆச்சுடா சாரை பார்த்து, போடா வண்டி விட்றாங்க. ஒரு சூழ்நிலையில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கே ஃபோன் பண்ணுறாரு, சார் உங்ககிட்ட வரப்போகிறாங்க போல இருக்குது, வந்தால் நான் இறங்குவேன் சார். கலைஞர் தலைமையில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாரு. ஸோ அங்கே வந்து நடத்தி முடித்து வந்து அவ்வளோ பண்ணார். அதுக்கு தான் அவர் வந்து மிகப்பெரிய விழாவே கலைஞருக்கு விழா எடுத்து அந்த நன்றி கடனை தீர்த்தார்.
ஒரு இயக்குனரா அவர்கிட்ட என்ன இன்ஸ்பிரேஷன் இருந்துச்சு?
அவருடைய இன்வால்மெண்ட்டு தான். ஃபைட் பண்ணின்னு இருக்கும்போது இந்த சோலார் இறங்கிடும். இறங்குனா உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய கொடுமையான வலி. நல்லவன்லேயும் தெருப்பாடுன்னு அந்த அந்த மாதிரி வந்துடுச்சு. அப்போ இந்த ஒத்த கையிலேயே சண்டை போடுவார். நீங்கள் பாருங்கள், பல படங்கள் அந்த மாதிரி இருக்கும். கூலிக்காரனுக்கு அவருக்கு முதல் முதல் பூஜைக்கு போஸ்ட் அடிக்கிறேன். படம் ரிலீஸும் போது அவர் கைவண்டி வலிச்சும் போகிறான் பார், அவர் உருவ சிலையை பொன்னேரியில் இருக்கக்கூடிய சிற்பியை வச்சு செய்ய வச்சு அங்கே பொன்னேரிக்கிட்டு போய் உட்கார வைக்கிறேன். ஒரு நடிகருக்கு வந்து 22 ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடுத்தது நான் மட்டும்தான்.
புரட்சி கலைஞர் விஜயகாந்தனுடைய மறைவு அரசியலும் சரி திரைப்படங்களிலும் சரி இரண்டு துறைகளிலும் வெற்றி கண்டவர் vijayakanth. அந்த இரண்டு துறைகளிலும் அவருக்கு தொடர்புடைய மிக முக்கியமானவர் நீங்க. அவருடைய மறைவு, திரு vijayakanth இப்ப இல்லை அப்படிங்கிற உணர்வு உங்களுக்கு எப்படி இருக்கு?
சொல்லணும்னா ஒரு துயர சூழல் தான் அது. இன்றைக்கு பொறுத்தவரையிலும் எனக்கு ஒரு துன்ப நாள், துயர நாள். இந்த நாளில் வந்து அவருடைய இழப்பு வந்து திரையுலகுக்கு மட்டுமல்ல, தமிழ் கூறும் நல்லுலகம், உலகெல்லாம் வாழும் தமிழருக்கு வந்து ஒரு பேரிழப்பு. திரையுலகில் அவர் ஆற்றிய சாதனைகள் வந்து எண்ணில் அடங்காது. உதாரணத்துக்கு சொல்லப்போனால், சினிமாவில் வந்து தொழிலாளர்களுக்கு வந்து படப்பிடிப்பில் வந்து தேநீர் கொடுப்பாங்க, காஃபி கொடுப்பாங்க. ஆனால் முதன்முறையாக வந்து vijayakanth சொந்த படம் தயாரிக்கும் பொழுது தன்னுடைய கம்பெனி மூலயமா தொழிலாளர்களுக்கு ஹார்லிக்ஸ் வழங்கினார். அது கடைசி வரலும் கடைபிடித்தார். எப்படி வந்து வள்ளலார் கடலூர் மையத்தில் வந்து 24 மணி நேரம் அடுப்பு எரிஞ்சிக்கினே சமைச்சு போட்டுன்னு இருப்பாங்களோ, அந்த மாதிரி டி நகரில் ராஜாபாதர் தெருவில் vijayakanth ஆஃபீஸ். அந்த ஆஃபீஸில் 24 மணி நேரமும் சாப்பாடு பரிமாற்றங்கள், டிஃபன், சிற்றுண்டி எல்லாம் பரிமாற்றம் பண்ணிக்கினே இருப்பாங்க. ஒரு வேடந்தாங்கல் மாதிரி நாங்கள் எல்லாரும் இளைப்பாறுவதுக்கு அங்கே, பசியாறுவதுக்கு அங்கே வருவோம். பத்திரிகையாளரும் வருவாங்க, நண்பர்களும் வருவாங்க, தயாரிப்பாளரும் வருவாங்க, தொழில்நுட்பத்தில் சார்ந்தவங்களும் வருவாங்க. அத்தனை பேருக்கும் இன்முகம் காட்டி பரிமாறின்னு இருக்கக்கூடியவங்க. எல்லாருமே வந்து சரி சம நிகர் அப்படி தான் நடத்துவார். ஏற்றத்தாழ்வு பார்க்க மாட்டார். ஒரு தயாரிப்பாளர்களுக்கு ஒரு நாள் ஷூட்டிங் இடைவெளி விட்டு ஒரு இன்சிடென்ட் நடக்குது. இப்போ அவருடைய ஃபைட் பண்ணின்னு இருக்கும்போது இந்த சோலார் இறங்கிடும். இறங்குனா உண்மையிலே அது வந்து மிகப்பெரிய கொடுமையான வலி. அந்த வலியை வந்து அந்த சோழர் அப்படி தன்னை அப்படியே கையெடுத்து அப்படி மாட்டிக்கின்னு அவர் சண்டை போடுவார். வலி இருக்கும். இந்த இன்னைக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய படங்களில் நல்லவன்லேயும் தெருப்பாடுன்னு அந்த அந்த மாதிரி வந்துடுச்சு. அப்போ இந்த ஒத்த கையிலேயே சண்டை போடுவார். நீங்கள் பாருங்கள், பல படங்கள் அந்த மாதிரி இருக்கும். அவருடைய படங்கள்லாம் ஒத்த கையில் சண்டை போடுறாருன்னா அவருக்கு சோழல் இறங்கி போச்சு. ஸோ அன்றைக்கி ஒரு நாள் ஷூட்டிங் கேன்சல் பண்ணால் தயாரிப்பாளருக்கு என்ன இழப்புன்றதை திங்க் பண்ணி ஒரு சூழல். இப்போ நடிகர் சங்கத்தில் தலைவராக வராருன்னா நடிகர் சங்கத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்தார். நிறைய பேர் இருந்திருக்கிறாங்க. ஆனால் அந்த ஒட்டுமொத்த கடனையும் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தி எல்லாரையும் அரவணைச்சு எடுத்தும் போய் அந்த கடனையை தீர்த்தி இன்றைக்கி சங்க கட்டணம் உயர்ந்து வரும்போது அவருடைய பங்களிப்பு தான் பிரதானமாக இருக்கும். அப்படி ஒரு சூழல். அவருக்கு திருமணம்னு அவங்க சகோதரியும் சகோதரினுடைய கணவரும் என்னை அணுகி நீங்களே பொண்ணு பாருங்கன்னா அந்த மாதிரி 2-3 இடம்லாம் நான் பார்த்துருக்கேன். அதில் ஃபைனலாக வந்து அவங்க ஃபேமிலியிலேயே இப்போ இருக்கக்கூடிய சகோதரி பிரேமலதா வந்து மனைவியாக மணம் முடிக்கும் பொழுது அப்புறம் கலைஞர் தலைமையில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாரு. நான் கலைஞரை போய் பார்த்து இந்த மாதிரி நான் கூட்டின்னு வரேன், நீங்கள் தேதி கொடுக்கணுன்றேன். சரி கூட்டின்னு வாயான்றாரு. மறுநாள் காலையில் 8 மணிக்கு போகிறோம். அப்போ இவர் 4 தேதி எடுத்துன்னு வந்து vijayakanth வந்து கலைஞர்கிட்ட கொடுக்குறாரு. இந்த 4 தேதியில் ஒரு தேதி கொடுக்கும்போது சிரிக்கிறாரு. உனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லியா, உனக்கு எந்த தேதி பிடிக்குதோ சொல்ல, அந்த தேதிக்கு நான் வரேன், நான் சொல்கிற தேதியில விட நீ சொல்கிற தேதியில் நான் வரேன் அப்படின்னு அன்பை காமிக்கிறாரு. மதுரையில் வச்சுக்கலாமான்னு கேட்குறேன். மதுரையில் வந்துடுறேன்றாரு. மூப்பனார் கூப்பிடலாமான்றாரு. நான் விரும்புகிறதால கூப்பிடியான்றாரு. ஸோ அங்கே வந்து நடத்தி முடித்து வந்து அவ்வளோ பண்ணார். அதுக்கு தான் அவர் வந்து மிகப்பெரிய விழாவே கலைஞருக்கு விழா எடுத்து அந்த நன்றி கடனை தீர்த்தார். அந்த மாதிரி ஒரு பரஸ்பரம் அன்பு செலுத்தக்கூடியவர். நெய்வேலியில் வந்து கரண்ட்டு பிரச்சனைக்காக ஒரு பெரிய ஊர்வலமே போச்சு. அந்த ஊர்வலத்தில் அந்த மக்கள் இவருக்கு கொடுத்த வரவேற்பும் அங்கங்கே அவரை நிறுத்தி ஆராத்தி எடுத்ததும் அந்த விழாவே வந்து கிட்டத்தட்ட ஒரு 6-7 மணி நேரம் தள்ளி நைட்டு தான் போய் சேர்ந்தோம். அந்த அளவுக்கு அதுவே அவருக்கு வந்து அரசியலுக்கு ஒரு அடித்தளமாக அமையக்கூடிய ஒரு நிகழ்வாக கூட அது இருந்திருக்கலாம். என்னுடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டு அவரே வீட்டுக்கு வந்து அவங்க ஒய்ஃபோட வந்து பார்த்து பேசிட்டு கண் கலங்கிட்டு போனார். அப்படிப்பட்டவர்.
திரையுலகில் வந்து அவர் சாதிக்காத சாதனைகளே எதுவுமே கிடையாது. எல்லா தயாரிப்பாளர்களும் சந்தோஷப்படுத்தி தான் பண்ணுவார். பல படங்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கி இருந்தால் கூட அந்த தயாரிப்பாளருக்கு நடுராத்திரி இறங்கி ஒர்க் பண்ணி கற்று பல படங்கள் வந்து ரிலீஸ் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. அதுக்காக தானே மிகப்பெரிய பொறுப்பையும் கடன் சுமையும் தாங்கி இருக்கக்கூடிய ஒரு பண்பாளர். அவருக்கு வந்து தமிழ் மேல் ரொம்ப உணர்வு. அதனால தான் அவர் கேப்டன் பிரபாகரன் எடுத்தார். தமிழ் தேசியம் மீது அவர் ரொம்ப மாறாத பற்று. தன் மகனுக்கு பிரபாகரன் பேர் வச்சார். இப்படி சொல்லப்போனால் என் மீது 2 நாள் என்னை பார்க்கலன்னா என்னை தேடி என்னுடைய அலுவலகத்துக்கே வந்துடுவார். டேய் 2 நாள் ஆச்சுடா சாரை பார்த்து, போடா வண்டி விட்றாங்க அப்படின்னு சொல்லி வந்து உக்காந்துட்டு சின்ன ஸ்டூல் இருந்தால் கூட அதில் உட்காந்துன்னு என்கிட்ட பேசிட்டு போவார். அப்படி ஒரு பாசத்தை காமிச்சவர். அளப்பரிய அன்பு செலுத்துவார். எனக்கு ஒரு சின்ன ஒரு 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 இஷ்யூ வந்து வரும்போது, சார் உங்கள்கிட்ட வருவாங்க சார், நான் வருவேன் சார் உங்களை வந்து தொட்டா அப்படின்னு அவ்வளோ ஓப்பனாக பேசக்கூடிய ஒரு அவ்வளோ இன்வால்மெண்ட்டு பாசம் அவர் நம்ம மேலே. அது வந்து அதாவது அவருடைய வியாபாரமே வந்து 50% இருந்த வியாபாரத்தை 100% கூலிக்காரனாக்கினேன். அதோடு மட்டும் இல்லாமல் கூலிக்காரனுக்கு அவருக்கு முதல் முதல் பூஜைக்கு போஸ்ட் அடிக்கிறேன். பூஜைக்கு போஸ்ட் அடிக்கணும் இல்லாமல் படம் ரிலீஸும் போது அவர் கைவண்டி வலிச்சும் போகிறான் பார், அவர் உருவ சிலையை பொன்னேரியில் இருக்கக்கூடிய சிற்பியை வச்சு செய்ய வச்சு அங்கே பொன்னேரிக்கிட்டு போய் உட்கார வைக்கிறேன், செலவடிக்கிறேன். அந்த சிலையை வந்து தேவி தேட்டரில் வைக்கிறேன். அப்படின்னு மிகப்பெரிய ஒரு நடிகருக்கு வந்து 22 ஃபுல் பேஜ் விளம்பரம் கொடுத்தது நான் மட்டும்தான். அப்படி ஒரு பெரிய ஒரு வாய்ப்பு நான் வழங்கினேன். ஸோ அவருக்கு புரட்சி கலைஞர்னு பட்டம் கொடுக்கும்போது கூட அவர் யோசனை பண்ணும்போது கூட அவருடைய நண்பர் ராம் வசந்தனும் ராவுத்தரும், அண்ணா நல்லா இருக்குதுண்ணே வேங்கண்ணே, இந்த புரட்சி நடிகர்ன்றதில் புரட்சி எடுத்துக்கின்னு கலைஞர் மீது நம்மளுக்கு ரொம்ப காதல்ன்றதை கலைஞர் எடுத்து புரட்சி கலைஞர்னு கொடுத்தாங்க. ஸோ அவருக்கு அந்த பெயர் வந்து அழுத்தமாக நிறைவாக நிறைஞ்சது. இன்னிய தேதிகளும் அவர் புரட்சி கலைஞர் தான். அவருடைய தொண்டர்கள்லாம் கேப்டன் சொல்லுவாங்க, சினிமாவில் புரட்சி கலைஞர்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு சூழல்.
நீங்க 3 படங்கள் அவர் வச்சு தயாரிச்சிருக்கிறீங்க. புதுப்பாடகன் நீங்க தான் இயக்குனரா இருந்தீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு பிறகு கருப்பா இருக்கிற ஒரு கதாநாயகன், முக்கியமான நட்சத்திரம்னா அது vijayakanth தான். ஒரு இயக்குனரா அவர்கிட்ட என்ன இன்ஸ்பிரேஷன் இருந்துச்சு உங்களுக்கு?
அவருடைய இன்வால்மெண்ட்டு தான். அது கதை கேட்கும் போதே தீர்மானிக்கும். ஒரு உதாரணத்துக்கு கூலிக்காரனில் வந்து படைப்பிடிப்பு பாழும் இருந்தான் பாடா படுத்துது என்ன உலகம் இது, இது பொல்லாத உலகம் இது, மாடா உழைக்கிறோம் ஓடா தேய்கிறோம் வாழ்க்கை உயரலிங்க நம்ம வாழ்க்கை நீங்களிங்க அப்படின்னு பாடின்னு வரும்போது வெயிலுடைய இதுக்கு சூழலுக்கு இளைப்பாறத்துக்கு ஒரு இடத்துல மரவெளியில் தங்கினா கூட அங்கே நான் போய் 2-3 சீன் சொல்லுவேன், பாட்டு பாடுவேன்.
அப்போது ராவுத்தர்கிட்ட சொல்ல, சார் தானு சார் பிரமாதமாக கதைலாம் சொல்கிறாரா, அவர் அடுத்த படத்துக்கு கதை கேள்றா அப்படின்னாரு. அதுதான் நல்லவன். கதை, திரைக்கதை, வசனம், பாடல்னால நான் பண்ணேன். எஸ்பி முத்துராம் சார் டைரக்ட் பண்ணார். அந்த படம் மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. அதுக்கடுத்து அடுத்து அந்த காமிச்ச இன்வால்மெண்ட்டு தான் எனக்கு வந்து இயக்கிறதுக்கும் மியூசிக் பண்ணுறதுக்கும் சான்ஸ் கொடுத்து தெருப்படம் பண்ணது. ரொம்ப அவருடைய காரில் வந்து நான் போட்ட மியூசிக் பாட்டு தான் ஓடினு, அத்தை ஒன்று வாடி உம்மனச தாடி என்னை விட்டு ஓடாது, அந்த பாட்டு தான் அவர் ரெக்கார்ட் பிளேயரில் ஓடிக்கினே இருக்கும். அப்படி ஒரு பாசத்தோடு இருக்கக்கூடியவர். ரொம்ப எனக்கு தான் மிகப்பெரிய சொல். தமிழுக்கும் தமிழருக்கும் தமிழ்நாட்டுகளுக்கும் உலகெல்லாம் வாழும் தமிழருக்கெல்லாம் ஒரு அடையாளமாக இருந்தவர். அவருடைய இழப்பு அவங்களுக்கு எல்லாருக்கும் இழப்பு தான்.
அவருடைய நட்புக்கு இலக்கணமா நீங்க ஒரு செய்தியை சொல்றீங்க பேட்டியில, நான் பார்த்தேன். இப்ராஹிம் ராவுத்தருடைய அந்த மோதிரம் வந்து அவர் வந்து கடைசி வரைக்கும் போட்டிருந்தார். அது குறித்து சொல்லுங்க.
இல்லை, அவர் அந்த இஸ்லாமியர் மீது வந்து மாறாத பற்று இருக்கக்கூடியவர். அத்தனை மதமும் சம்மதம்னு சொல்லி வாழக்கூடிய மனிதர். அவருக்குள்ள ஏற்றத்தாழ்வே கிடையாது. அவருக்கு நண்பர் வந்து இப்ராஹிம் ராவுத்தர்ன்றதை விட்டு அவருக்காக அந்த கணையாழியை அவர் பண்ணி கொடுத்த கணையாழி அவர் போட்டிருந்தார், கடைசி வரலும் போட்டு.
அவர் பையனுக்கு கூட பேர் வைக்கிறது இஸ்லாம்
இல்லை, அவர் வந்து அது தமிழ் உணர்வில் வந்து பிரபாகரன் பேர் வச்சார்.
இல்லை, ரெண்டாவது பையனுக்கு சண்முக பாண்டியன் வைக்கும்போது இப்ராஹிம்னு பேர் வைக்கிறதா ஒரு செய்தி சொல்றாங்க.
ஆமாம், சண்முக பாண்டியன். அது மாத்திரம் எனக்கு தெரியல. எனக்கு இது வந்து பிறந்த நன்னு வந்து காலையும் நீயே மாலையும் நீயே ஷூட்டிங் வந்து அண்ணா சிலையாண்ட தான் ரவுண்டானாவில் தான் நடக்குது. அப்போ தான் அவங்க துணைவியாருக்கு வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் டெலிவரி டைம், குழந்தை பிறந்த உடனே அங்கேருந்து போய் நாங்கள் பார்க்கணும். பார்க்கும்போது பார்த்துட்டு வரும்போது சொல்கிறார், பையனுக்கு வந்து பிரபாகரன் பேர் வைக்க போகிறேன். கேப்டன் பிரபாகரன் வச்சார். பிரபாகரன் இங்கே தமிழ் தேசிய தலைவர் மீது அவருக்கு பற்றுதல்.
அவர் தமிழ் மொழியை தவிர்த்து பிற மொழி படங்கள்ல எதுவுமே நடிக்கல. அதுக்கு ஏதாவது காரணம் சொல்லியிருக்காரா?
இதுவரையிலும் அது இதில் இருக்கிறதுக்கு அவருக்கு டைம் பத்தலை. இதுலேயே வந்து 24 ஒரு வருஷத்துக்கு 4 படம் 5 படம் 6 படம் பண்ணுவார். டே நைட்டுக்கு உழைப்பார். ஒரு நாள் கூட ஓய்வுன்றதே கிடையாது. 24 மணி நேரம் சினிமா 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 தான்.
ஒரு திரைக்கலைஞரா அவர் கூட பயணிச்சதுக்கும் அரசியல்வாதியா அவர் கூட பயணிச்சதுக்கும் எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து சினிமாவில் தான் அதிகமாக அவரோட பயணித்தேன். அரசியல் அவர் பயணிக்கும் பொழுது நான் தனித்து இருந்தேன். ஆனால் எந்த விழாவுக்கு எந்த நிகழ்ச்சியில் பார்த்தாலும் நான் வந்து அவர்கிட்ட ஜாலியாக கிண்டல் அடிச்சு பேசின்னு இருப்பேன். எந்த சூழ்நிலையிலையும் தன்னிலை மாறாத ஒரு மனிதர். எந்த சூழ்நிலையிலையும் நியாயம்தான் பேசுவார்.
அப்படிப்பட்ட ஒரு மனிதர். எல்லாருக்கும் உதவி செய்யணுன்ற எண்ணம் தான் அவருக்கு இருக்கும். ஒரு சாதாரண ப்ரொடக்ஷன் மேனேஜரோட தயாரிப்பாளராக உயர்த்தி பார்த்த அழகு பார்த்தவர் அவர். நண்பர்களுக்கெல்லாம் படம் பண்ணி கொடுத்தவர். ஆக எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவர்.
இன்னைக்கு அவருடைய லட்சக்கணக்கான தொண்டர்கள் அவருடைய உடலை பார்க்க கூடியிருக்கிறாங்க. பல பேர் கதறி அழுகுறாங்க, அவருடைய கட்சி தொண்டர்கள், ரசிகர்கள் அப்படின்னு. அந்த அரசியல்ல ஒரு இடைப்பட்ட காலத்துல அவர் அதிகமா கோவப்படுறாரு அப்படின்ற செய்திகள், அவர் எதிர்மறையான செய்திகள் நிறைய கொஞ்சம் வந்துச்சு. அதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அது வந்து அந்த காலகட்டத்துக்கு அவர் ஏன் அடைச்சி அந்த மாதிரி எடுத்து போனாங்கன்றது எனக்கு தெரியல. ரெண்டாவது, ஊடகத்தில் இருக்கக்கூடியவங்களும் அந்த ஒரு சூழ்நிலையை கிரியேட் பண்ணுவாங்க இல்லையா, உங்களுக்கு தெரியாத ஒன்றும் கிடையாது. அந்த மாதிரி கிரியேட் பண்ணி அந்த கோபத்தை வர வைக்கிறது. அது அந்த சூழலில் அவர் எப்பவுமே எந்த சூழ்நிலையிலுமே அவர் வந்து நியாயம்தான் பண்ணுவார், நியாயம்தான் பேசுவார். தைரியமான ஒரு மனிதர். அதே மாதிரி குழந்தை மனம் உள்ள ஒரு மனிதர்.
அவர் உடல்நிலை சரியில்லாத நேரத்துல அவரை சந்திக்க முயற்சி எடுத்தீங்களா?
நானும் வந்து கிட்டத்தட்ட ஒரு கொரோனாவுக்கு முன்னாடி பார்த்தேன். அப்போது அவர் சகஜமாக என்கிட்ட பேசினார். பையன் சண்முக பாண்டியனை கூப்பிட்டு இவன் தான் நடிக்க போகிறான், நீ பார்த்துக்கோ அப்படின்னாரு. நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து ஒரு பெரிய விழா ஒன்று நடந்தது அவர் கட்சி சார்பாக. அப்போது எஸ்.ஏ. சந்திரசேகர்னு சினிமாவில் வந்து செல்வமணிலேருந்து நாங்கள்லாம் வந்து கலந்துன்னு வாழ்த்துறோம் அவரை. அப்போது மேடையிலேருந்தே சொல்கிறேன் நான் இன்னும் தயாராக இருக்கிறேன் உங்களை வச்சு படம் பண்ணுறதுக்கு. எஸ்.ஏ. சந்திரசேகர் கதை பண்ணட்டும், டைரக்ட் பண்ணட்டும், நீ நடி, நான் எடுக்கிறேன், அது ஒரு வெற்றி படமாக அமையும்னு சொன்னேன். ரொம்ப கையை பிடிச்சி சந்தோஷம் விட்டு கை தட்டினார். இதெல்லாம் நடந்தது. அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி அவருடைய பர்த்டே போகும்போது தான் அவர் உடல்நிலை பாதிக்கப்பட்டிருந்தது. அப்போது தானு வந்திருக்கிறாருன்னு அவர்கிட்ட சத்தமாக சொல்லும்போது அந்த சிலிர்ப்பு ஆச்சு இல்லையா, அதுதான் நான் கண்டது. ஒரு சூழ்நிலையில் வந்து எனக்கு ஒரு பிரச்சனை வரும்போது எனக்கே ஃபோன் பண்ணுறாரு, சார் உங்கள்கிட்ட வரப்போகிறாங்க போல இது, வந்தால் நான் இறங்குவேன் சார், உங்கள்கிட்ட வரக்கூடாது அப்படின்னு சத்தம் போட்டு பேசுகிறாரு, ஃபோன்லேயே பேசுகிறாரு. ஒரு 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 ஸ்டுடியோவில் நடந்து போயின்னு இருக்கும்போது இன்னொரு ஃப்ளோர்லேருந்து இன்னொரு ஃப்ளோர் போகும்போது ஒரு காரில் வர ஒரு பையன் நடந்து வரேன்னு பார்த்து இறங்கிட்டார். கார் விட்டு இறங்கி, என்ன சார் நடந்து போகிறீங்கன்னாரு. இல்லை சார் இந்த ஃப்ளோரில் அந்த ஃப்ளோர் நடந்து தான் சார் போக முடியும் அப்படின்னு சொன்னேன். இல்லை சார் நடந்து போகிறீங்களான்னு தான் பார்த்தேன், நீங்கள் போகல இல்லை வாங்கன்னு வந்து அனுப்பிச்சி வச்சார். அதுக்கப்புறம் ஷூட்டிங்கு நடக்கும்போது ரொம்ப கிராண்டியராக நான் பண்ணுறதை வந்து எல்லார்கிட்டையும் சொல்லி மகிழ்வார். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கே ஒரு தடவை ரஜினி சாரே வந்துட்டார். நல்லவன் ஷூட்டிங்கில் கற்பகம் ஷூட்டிங்கில் ஃபைட்டு எடுத்துன்னு இருக்கோம். வந்துட்டு பார்த்துட்டு சாங்கெல்லாம் போட்டு காமிச்சார். பரஸ்பரம் அன்பு செலுத்திக்கினாங்க. இந்த மாதிரி நிறைய சம்பவங்கள்.
ஒரு தயாரிப்பாளரா நீங்க அவர் எப்படி பாக்குறீங்க?
தயாரிப்பாளர்னு அதிகமாக சொல்லலாம் இல்லையா. தயாரிப்பாளருக்கு எந்த கஷ்டத்தையும் வைக்காதவர், ஒரு சில தயாரிப்பாளருக்கு பிரச்சனை வரும்போது தானே விடிய விடிய இருந்து முன்னின்று அந்த படத்தை ரிலீஸ் பண்ணி கொடுத்து 3-4 படங்கள் இருக்குது. அதுக்காக தன் சொந்த காசையை கொடுத்து கடனையே ஏற்றிருக்கிறார். ஆக அதே மாதிரி தொழிலில் வந்து வார்த்தைன்னா வார்த்தை தான். முதல் முதல் நான் வந்து யார் படத்துக்கு அவர் அணுகும்போது, இல்லை சார் நீங்கள் கேட்கறது நைட் கால் ஷீட்டு, நான் நைட் கால் ஷீட்லாம் வந்து ஆபாவாணன் கொடுத்துட்டேன் பூமி வழிகளுக்கு, அடுத்த படம் நீங்கள் பண்ணுங்கள் நான் கண்டிப்பாக பண்ணுறேன்னாரு. நான் யார் வந்து அர்ஜுன் வச்சு முடிச்சுட்டு போய் பார்த்தோன்னே தான் நல்ல கூலிக்காரன் கூட பண்ணும்போது கூட ரஜினி சார் வந்து vijayakanth உக்கு வந்து காளியான்னு ஒரு படம் இருக்குது தானே, அந்த படத்தை வாங்கி ரீமேக் ரைட்ஸ் வாங்கி பண்ண ஹிந்தி படம் நல்லா போகுனார். அவர் சொன்ன பிறகு தான் அந்த கதையை வாங்கி நான் பண்ணேன். அது மிகப்பெரிய வெற்றி. அவர் வந்து ஒரு பெரிய பெரிய இடத்துல எடுத்து போய் நிறுத்தின படம் கூலிக்காரன். ஸோ இப்போ உங்கள்கிட்ட வந்து இந்த துன்ப நாளில் துயர நாளில் அவருடைய கட்சி தொண்டர்களுக்கும் சரி, தமிழ் கூறும் மக்களுக்கும் சரி, உலகெல்லாம் வாழும் தமிழருக்கும் சரி, அவர் பிரிவு வந்து சொல்லவே முடியாது, எண்ணவே முடியாது. அந்த சூழலில் அந்த குடும்பத்துக்கும் அந்த தமிழ் மக்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கல் புகழாஞ்சலி செலுத்துகிறேன்.
அவருடைய வாழ்க்கை சொல்லும் செய்தியை என்ன சார்?
ஒரு எளிமையாக வாழ்வது எப்படி, ஒரு மனிதனாக வந்து எளிமையாக வாழ்ந்து ஏற்றம் பெற்று அந்த நிலையிலேயே நின்று செயலாற்றக்கூடிய ஒரு செயல் மரம்னா தான் நான் பார்க்குறேன். உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் என்ற மாதிரி 24 மணி நேரமும் சாப்பாடு போட்ட புண்ணியவான் கண்ணியவான். அவர் புகழ் என்னைக்கும் நிலைக்கும் நீடிக்கும்.
நன்றி சார். Thanks.
minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.